இந்திய பிரதமர் ஐயா அவர்கள், எனது இனிய வணக்கம் ஐயா. நீங்கள் தான் இப்போதைக்கு கடவுள். சொல்லப்போனால் கடவுள் தான் நம்ம இந்தியாவை கட்டி காப்பாற்றணும். நீங்கள் இப்போ உலக மகா கடவுளாக மாறிட்டீங்க. நேற்று ஒரு வீடியோ பேசினேன், அதில் ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு சொன்னேன். இந்தியாவில் இருக்கிற 156 லட்சம் கோடி கடனை எப்படி கட்டுறதுன்னு அதுக்கு ஐடியா இப்போ சொல்கிறேன். கொஞ்சம் கேட்டு அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். வேணாடா பித்து பிடிச்ச வேண்டாம் பாடு பேசிக்கிட்டு இருக்கான். என்ன நரேந்திர மோடி இவர்கிட்ட பேசணுங்கிறான், வீடியோ காலில் பேசணுங்கிறான், இதெல்லாம் நடக்குமா போகுமா வருமா, ஏன் பெணாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லா நண்பர்களும் என்னை கேலி பண்ணுவீங்க, கிண்டல் பண்ணுவீங்க. எனக்கு தெரியும், அவர்லாம் பேசவும் மாட்டார், பார்க்க முடியாது, நெருங்க கூட முடியாது நரேந்திர மோடி ஐயாவை. நம்ம வீடியோவை பார்த்துட்டாலும் அப்படியே தள்ளி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க, நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. கண்ணுக்கு தெரியாத தூசை கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வீட்டெலாம் அதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்து மதித்து யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. சும்மா மனசு கேட்காம மக்கள் நண்பர்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நாடு இப்படி இருக்குது, ஊர் உலகம் இப்படி இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிற பணம் பூரா வரி பணம் கட்டிக்கிட்டு தான் வரோம், இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இந்திய நாட்டு கடனை எப்படி 156 லட்சம் கோடி கடனை அடைக்கிறதுன்னு அது கொஞ்சம் விலாவரியாக சொல்கிறேன், யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு புதுசாக சட்டம் போட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிரதமர், ஒரே நாடு ஒரே தேர்தல். ரொம்ப சூப்பர் ஐடியா, அதுதான் பெஸ்ட்டான ஐடியா. அந்த சட்டத்தை போட்டது ரொம்ப அருமையான சட்டம், வரவேற்கத்தக்கது. அந்த சட்டத்தில் ஒரு ஓட்டை கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கும் போது எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல், அப்போ எல்லாருமே மனு தாக்கல் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற 543 எம்பி தேர்ந்தெடுப்பாங்க. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 234 எம்எல்ஏ தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இந்திய அளவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் பேர் வேட்புமனு தாக்கலை பண்ணுவாங்க. ஏன் கோடிக்கணக்கில் கூட பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும், நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒரு 3000 பேர் 5000 பேர் நாமினேஷன் தாக்கல் பண்ணிவிடுறாங்க. அந்தளவுக்கு ஊருப்பட்ட கட்சி இருக்குது. ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏ தொகுதிக்கு 100 பேர் நிற்கிறாங்க. அப்போ இந்தியா ஃபுல்லாக இப்போ கணக்கெடுத்து பார்த்திங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கும் போது கோடிக்கணக்கான பேர் நிற்பாங்க. அந்த கோடிக்கணக்கான பேர் யார்? கோடீஸ்வரங்க. யார்கிட்டையும் பணம் இல்லாதெல்லாம் சாதாரணமெல்லாம் வந்து எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் அதை ஓட்டுக்கு லஞ்சம் ஊழல்னு தீர்ந்து போச்சு. சம்பாரித்த பணத்தை அப்புறம் செலவு பண்ணணும்ல. அப்போ மனு தாக்கல் பண்ணும்போது அந்த வேட்பு மனுவில் என்கிட்ட ஒரு 3 கோடி ரூபா சொத்து இருக்குது, 2 கார் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்ட்டு அதில் கம்மியாக தான் பட்ஜெட் போட்டு எழுதி கணக்கு காமிப்பாங்க. அப்போ அது ஒரு ஆதாரமாக போயிடுது. அதை வச்சு அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். எலெக்ஷன் கமிஷனர், இந்திய எலெக்ஷன் கமிஷனர். அப்போ எலெக்ஷன் தேதியும் அறிவிச்சிடுறாங்க, இதெல்லாம் நாமினேஷன் தாக்கலும் பண்ணிடுறாங்க, எலெக்ஷன் டேட்டு அறிவிச்சிடுறாங்க. இப்போ இந்த நாமினேஷன் தாக்கல்லாம் பண்ணும்போது இந்திய அளவில் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான மனு வந்து சேர்ந்துருது. அதை இந்திய அரசாங்கம் நரேந்திர மோடி ஐயா தான் இதை வந்து வழிக்கு கொண்டு வரணும். அப்போ தேர்தல் தேதி இன்னும் ஒரு மாதம் தள்ளி போடணும். முதல்ல அலோன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாமினேஷன் தாக்கல்லாம் பண்ணி இந்த ஃபைலு பூரா இந்திய அரசாங்கத்துக்கு போயிடுது, எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட போயிடுது. அவங்கெல்லாம் ஒரு 500 அதிகாரிகளை போட்டு யார் யார் எவ்வளோ சொத்து மதிப்பு எவ்வளோ எழுதியிருக்காங்க, எவ்வளோ பணம் இருப்பு எழுதியிருக்காங்க, எவ்வளோ கார் பங்களா எழுதியிருக்காங்கன்னு எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறு புட்டு ரகசியத்தை எடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரைடு விடுங்க ஒரு மாதத்துக்கு இந்தியா ஃபுல்லாக எல்லா அதிகாரியும். ஜனநாயக நாடு. அப்போ இந்திய குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்துடுது. அப்போ மோடி ஐயா வந்து, மோடி ஐயாவுக்கு மேலே ஒரு கடவுள் இந்திய குடியரசுத் தலைவர், அவங்க தான் முதல் கடவுள். அவங்க ஆர்டர் போட்டு இருக்கிற சொத்து, வரி பணம், இந்த கணக்கில் காட்டாத கள்ள பணம், நொல்ல பணம், வெளிநாட்டில் சொத்து, காடு ஊடு, வரி கட்டாத பணம் எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறு எடுத்தால் கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி மேலே தாண்டி போயிடும். இப்போ தான் இதெல்லாம் நான் சொல்ல, இதெல்லாம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்குது, போய்கிட்டு தான் இருக்குது. சசிகலா மேடத்துக்கிட்ட 5 லட்சம் கோடி இருக்குதுன்னாங்க. திமுக கட்சிக்காரர்கிட்ட அங்கே 1 லட்சம் கோடி இருக்குது, இங்கே 2 லட்சம் கோடி இருக்குதுன்னு எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்க யூடியூப்பில். அண்ணா திமுக கட்சியில் எடுத்துக்கிட்டாக்க எடப்பாடி பழனிசாமி ஐயா கிட்ட 2 லட்சம் கோடி இருக்குது, வேலுமணி ஐயா கிட்ட 2 லட்சம் கோடி இருக்குது அப்படின்னு எல்லாம் புட்டு புட்டு விலாவரியாக வைக்கிறாங்க யூடியூப்பில். இப்போ அந்த யூடியூப் வீடியோ கூட அனுப்பி விட்றேன், கேளுங்க. நான் சொல்லலை, அவங்க போடுறத டெய்லி பார்த்துட்டு படிச்சுட்டு எனக்கு மனசு தாங்காமல் உங்ககிட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அதை ஒரு ஐடியாவாக கொண்டு வந்து அந்த பணத்தை பூரா அந்த நாமினேஷன் தாக்கல் பண்ணதில் என்ன சொத்து மதிப்பு எழுதியிருக்காங்க, எவ்வளோ பணம் இருப்பு எழுதியிருக்காங்க, எவ்வளோ காரு பங்களா எழுதியிருக்காங்க, அதை மட்டும் இருப்பில் வச்சுக்கிட்டு அவர் மேலே நல்ல பணம் கொள்ள பணத்தை பூரா பிடிங்கலாம். அப்போ அது பூரா நம்ம வந்து கவர்மெண்ட்டில் கடன் வாங்கின பணத்தை கட்டிப்பிடலாம். இதை பார்த்தா கிட்டத்தட்ட இன்னும் 40-50 லட்சம் கோடி நமக்கு தான் கஜானாவில் இருப்பு இருக்குது இந்திய அரசாங்கத்தில், கடன்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம். அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த எலெக்ஷனில் இதை எடுத்து நடைமுறைப்படுத்தலாம். இது அடுத்த எலெக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா நான் அரசியலுக்கே வரல அப்படின்ட்டு எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. சும்மா ஒரு கட்சி 2 கட்சி இதாக நிற்பாங்க. அப்போ பணம் பெருசாக பதவி பெருசான்னு பார்க்கும்போது பணம் தான் பெருசுன்ட்டு ஒதுங்கி நின்றுவாங்க. அரசியலுக்கு வேணான்னு நிறைய பேர் கழட்டிகிட்டே போயிடுவாங்க. இது ஒரு நல்ல திட்டம். இதில் ஒரு கடனை அடைக்கலாம். இது விடுங்க, இதுக்கு அப்புறம் இன்னொரு வழி இருக்குது, அதையும் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்திய அரசாங்கத்தில் எந்த ஒரு தனிநபருக்கும் அரசியல் கட்சிக்காரங்களுக்கும் விமானம் வந்து சொந்தமாக கொடுக்கக்கூடாது. அரசாங்கமே விமானத்தை நடத்தணும். விமான போக்குவரத்து இந்தியாவில் இருக்க நம்ம இந்திய நாட்டில் மட்டும், இந்தியாவில் மொத்தம் 36 மாநிலம் இருக்குது. நம்ம தமிழ்நாடு மாதிரி நல்லா புரிஞ்சுங்க, நம்ம தமிழ்நாடு ஒரு நாடு, நம்ம தமிழ்நாடு மாதிரி இன்னும் 36 மாநிலம் கொண்டது தான் இந்தியா. இந்த 36 மாநிலத்திலே எல்லா வெளிநாட்டுக்கும் 192 நாடுக்கும் நம்ம ஏரோப்ளேன் பறக்குது, போகுது, வருது. அதில் செம லாபம் இருக்குது. ஒரு டிக்கெட் எடுத்துக்கிட்டால் 20,000, 30,000, 50,000 போடுறாங்க வெளிநாட்டுக்கெலாம் போகிறதுக்கு. ஒரு ஏரோப்ளேன் எடுத்துக்கிட்டால் 100, 200 பேர், 300 பேர், 500 பேர், 700 பேர், 150 பேர் போகிற விமானம் கூட இருக்குது. அதுக்கு என்ன பெட்ரோலு, அவங்களுக்கு சம்பளம், முதலீடு போட்டு விமானத்தை தயாரிக்கிறாங்க. பார்த்தா அது கோடிக்கணக்கில் ஒரு நாளைக்கு 2 கோடி, 3 கோடி, 5 கோடி வருமானம் வரக்கூடியது ஏரோப்ளேன் வருமானம். அதை ஏன் தனியார்கிட்ட கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? அவங்க ஓட்டி நஷ்டம் ஆயிடுச்சுன்ட்டு பொய் கணக்கு காமிச்சு வரியும் கட்ட மாட்டேங்கிறாங்க, பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெண்டிங் கேஸாகவே நிறையாவே இருக்குது. தனியார்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கி அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன முதலீடோ அந்த பணத்தை நீங்களே கொடுத்துருங்க. இந்திய அரசாங்கமே எடுத்து, பிரதமரே எடுத்து விமானத்தை கண்ட்ரோல் கையில் வச்சு இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக விமான கண்ட்ரோல் வந்து இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கணும். அப்போ அதில் நல்ல வருமானம், கோடிக்கணக்கான வருமானம் இருக்குது. அந்த வருமானத்தை வச்சு கடனை கட்டினாவே ஒரு 100 லட்சம் கோடி பணத்தை கடனை கட்டிக்கலாம். டெய்லி வருமானங்க, காசு பார்க்குற வருமானம். ஏன்னா எல்லாருமே பணக்காரங்க, வசதியானவங்க. நீங்கள் போடுறது தான் டிக்கெட்டு. 50,000 ரூபா டிக்கெட்னா 50,000 ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு தான் 192 நாட்டில் இருக்க ஏதோ ஒரு நாட்டுக்கு, அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ போகணும்னா பணத்தை கொடுத்துட்டு தான் போகிறாங்க. ஒரு ஆளுக்கு 50,000 ரூபா டிக்கெட்டுன்னா அப்போ கணக்கு பண்ணிங்க, ஒரு 300 பேர் ஏறுறாங்க அந்த ஃப்ளைட்டில், எவ்வளோ பணம்? சும்மா 10 பேர்த்து பணம் தான் அது செலவாகும். மீதி 90 பேர்த்து பணம் லாபம் தான். அதை யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. அதே மாதிரி இதில் ஒரு திருட்டு வேலையும் நடக்கும். கட்சிக்காரங்கக்கிட்ட, பெரிய பெரிய பணக்கார முதலைங்கக்கிட்ட, தனியார்கிட்ட இந்த விமானத்தை கொடுத்தோம்னா அதில் நிறையா கடத்தல் வேலையெல்லாம் நிறையா பண்ணுறாங்க. பணம் கடத்துறது, தங்க கட்டி கடத்துறது, வைரம் கடத்துறது, இந்த மாதிரி அந்த கடத்தெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தலாம். அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. தவறு செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கமே உறுதுணையாக இருக்குது. இதில் 2 வழி இருக்குது. பணத்தையும் மிச்சப்படுத்தி இந்திய அரசாங்க கடனையும் கட்டிப்பிடலாம். அதே மாதிரி இருக்கிற தங்கம் வைரம் நகை பணக்காரங்க, அரசியல் கட்சிக்காரங்க வெளிநாட்டுக்கு கடத்தி வெளிநாட்டில் போய் சொத்து சேர்க்குறதையும் தடுக்கலாம். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. ஏகப்பட்டது இருக்குது சொல்லலாம். அதிக நேரம் பார்க்க மாட்டீங்க, இப்போ 10 நிமிஷம் பக்கமாக ஓடி போச்சு. சரி, அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இந்திய ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நரேந்திர மோடி ஐயாவை என்கிட்ட பேச சொல்லுங்கள். இது நடக்காதுன்னு தெரியும், அவர் பேச மாட்டார்னு தெரியும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த் இந்தியா. நன்றி, வணக்கம் சார். நான் ஒரு சினிமா கதை, கவிதை, கற்பனை, கட்டுரை, பாடல், எழுத்தாளர், ஆசிரியர், ரைட்டர், சமூக ஆர்வலர், அனைத்தும்.
எல்லாம் மூளை இருக்குது, பிச்சு மண்ணில் எடுக்கலாம், ஒன்றும் சான்ஸு கிடைக்கல. கொள்ளு வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டெய்லி 200 300 வருமானம் கிடைக்கும். என்னால் முடிஞ்சு நான் ஒரு 1000 ரூபா தரேன் இந்திய கடனை அடைக்கிறதுக்கு. நான் முன்னின்று முதலாக பணத்தை கொடுக்குறேன். என்ன மாதிரி எல்லோரும் ஷேர் பண்ணி ஆளுக்கு 1000 ரூபா கொடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற நடவடிக்கைலாம் எடுத்து இந்திய கடனை கட்டிப்பிடலாம். நாடு வல்லரசு நாடாயிரும். வல்லரசு நாடு ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. புரட்சித் தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆரை போல் நம்ம நாட்டை ஆண்டு முதன்மை மாநிலம், முன்னோடி மாநிலம், வல்லரசு தமிழ்நாடு, சரித்திர சுதந்திர இந்தியாவை மாற்றி அமைக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த் இந்தியா.